அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோவுக்கு லைக் போடுங்க. இதோட ஃபுல் வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். ஒரு நாள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜம்ஜம் கிணற்றின் அருகே இருக்கும் பெரிய மரத்திற்கு கீழ் தனது அம்பு ஒன்றை செதுக்கிக் கொண்டிருந்த போது அவரிடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டதும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை நோக்கி எழுந்து சென்றார்கள். நெடுநாட்கள் பிரிந்து மீண்டும் சந்திக்கும் போது தந்தை மகனுடனும் மகன் தந்தையுடனும் எப்படி நடந்து கொள்வார்களோ அப்படி நடந்து கொண்டார்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயிலே, அல்லாஹ் எனக்கு ஒரு விஷயத்தை நிறைவேற்றும்படி உத்தரவிட்டுள்ளான் என்று சொன்னார்.